கண்டும் காணாமல் இருக்கும் பிள்ளை இருக்கார் பதம் தூக்கி இவை நல்கும் இடம் பாவாய் மறுக்கார் குறை நீங்கி மயங்கி விடமாட்டீரோ.
வணக்கம் உறவுகளே. இங்கே பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் கிளிநொச்சியில் அறிவியல் நகரில் இயங்குது. அந்த பல்கலைக்கழகம் தான் இது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஒரு பகுதி இங்கே இயங்கிக் கொண்டிருக்கு. அதால் எங்கள்கிட்ட திருகோணமலை பஸ் கிளிநொச்சியில் வந்து பிள்ளைகளை ஏற்றுறாங்க பஸ் இல்லாத காரணத்தால். அறிவியல் நகரில், கிளிநொச்சி அறிவியல் நகரில் இருக்கிற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஒரு பகுதி. பெரிய ஒரு வளாகம் பார்த்தீங்களா, பெரிய ஒரு பிரதேசம். அறிவியல் நகருக்கு இன்றைக்கு நாங்களும் பிரவேசிச்சுட்டு போகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கு. பஸ் இல்லாத காரணத்தால் திருகோணமலை பஸ் இங்கே வந்து பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போகிற விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. பார்த்தீர்களா? ஐயோ, மெயினுக்கு வந்துட்டோமா?
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா பொண்ணு வந்து முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத ஒடிச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, அட எங்கேயும் போய் புரிஞ்சில. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையிடா, டாவு டாவு டாவுடா டாவு.